இங்க ஒரு ஏலியன் மிருகம் இருக்கு. அதுக்கு பேரு டிரான்ஸ்மியூட்டேஷன் பீஸ்ட். அது எந்த பொருளை சாப்பிட்டாலும் அதை ஆயிரக்கணக்கா மாத்தக்கூடிய டேலண்ட் அந்த மிருகத்துக்கு இருக்கு. நம்ம யூனிவர்ஸ்ல கடற்கோடி இருக்கக்கூடிய ஒரு அழகான கிரகத்துல தான் இந்த ஏலியன் மிருகம் இருக்கு. அங்க இருந்த மக்கள் எல்லாருமே செல்வ செழிப்போட ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சண்டைனா என்னன்னே தெரியாது. ஒரு பொண்ணு ஒருத்தி அந்த மிருகத்தை பத்தி நம்பாம தன்னோட இயரிங்ஸை எடுத்து அந்த மிருகத்தோட வாயில கொடுக்குறா. இயரிங்ஸ் சாப்பிட்ட உடனே அது பல்கி பெருகி ஆயிரக்கணக்கான இயரிங்ஸா கீழே விழுகுது. இந்த மிருகம் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கிரகத்துல மக்கள் எல்லாம் செய்யறது ஒரே வேலை தான். அந்த கிரகத்துல கிடைக்கக்கூடிய ஒரு முத்து, அந்த முத்து அந்த மிருகம் சாப்பிட்டுச்சு அப்படின்னா அதுதான் ஆயிரக்கணக்குல வருமே. இது அந்த பிளானட்டோட கோர்ல போட்டு அதை வச்சுதான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த ஒவ்வொரு முத்துக்குள்ளேயும் ஒரு அற்புதமான சக்தி இருக்கு. அந்த முத்துக்குள்ள ஒரு நாட்டையே நொடி பொழுதுல அழிக்கக்கூடிய பாம்போட சக்தி இருக்கு.
நியூக்ளியர் இருக்கு.
இப்படி போயிட்டு இருக்கிறப்பதான் நம்ம யூனிவர்ஸ்ல ஏலியன்களுக்கு இடையில வார் நடந்துட்டு இருக்கும். நம்ம வேர்ல்டு வார்னு சொல்றோம்ல, அதே மாதிரி யூனிவர்ஸ் வார். அதுல காயப்பட்ட அடி வாங்கின ஏலியன்ஸோட ஷிப்ஸ் எல்லாம் இந்த கிரகத்துல வந்து விழுகுது. அந்த கிரகத்தை சேர்ந்த மக்கள் எல்லாருமே இதை ஆச்சரியமா பாக்குறாங்க. ஒரு மிகப்பெரிய ஏலியன் ஷிப் அந்த கிரகத்துல வந்து விழுகுது. அதனால ஒரு மிகப்பெரிய ஷாக் வேவ் ஏற்பட்டு ஆயிரம் அடிக்கு மேல சுனாமி மாதிரி அலைகள் வர ஆரம்பிக்குது. அங்கிருந்த மக்கள் எல்லாரும் தன்னை காப்பாத்திக்கணுன்றதுக்காக ஒரு உடஞ்சு போன ஸ்பேஸ் ஷிப்பை கண்டுபிடிச்சு அதுக்குள்ள போறாங்க. உள்ள போன மக்கள் எல்லாருமே கதவை லாக் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்களோட பிரின்சஸை மறந்து வெளியே விட்டுட்டாங்க அப்படின்னு. அந்த பிரின்சஸும் வெளியே நின்னு கதற ஆரம்பிக்கிறாங்க. அந்த அரசரோ தன்னோட மனசை கல்லாக்கிக்கிட்டு அவங்களோட இளவரசியா பார்க்க மட்டும்தான் முடியுது. அவரோ கண்ணுல கண்ணீரோட பார்க்க அந்த இளவரசியோ தன்னோட உயிர் எப்படியும் காப்பாற்ற முடியாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த சுனாமி அவங்கள அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி அவங்களோட எனர்ஜி எல்லாம் ஒன்று திரட்டி வானத்தை நோக்கி அனுப்புறாங்க. தன்னோட கிரகத்தை காப்பாற்றக்கூடிய ரட்சகனை இந்த சிக்னல் கொண்டு வரும் நம்புனாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே அந்த கார்டியனுக்கு அந்த விஷயம் தெரிய வருது. அதே நேரத்துல பூமியில மனிதனத்துக்கு தலைவரா இருந்தவர் ரெண்டு லட்சம் லைட் இயர்ஸ் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிரகத்துல கடைசியா மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு டிரான்ஸ்மியூட்டேஷன் பீஸ்ட கடத்திட்டு வர நினைக்கிறாரு. அதுக்காக தன்னோட டீமையும் அனுப்பி வைக்கிறாரு. அதுலதான் அந்த கார்டியன் இருக்கான். அவன் தன்னோட ஸ்பேஸ் ஷிப்பை யூஸ் பண்ணி ஸ்பேஸ் ஜம்ப் பண்றது மூலமா அந்த கிரகத்தை போய் அடையறான். அங்க இருந்த மக்களும் இப்பதான் அந்த மிருகத்தை மார்க்கெட்ல வித்துட்டு தான் சொல்றாங்க. அந்த கார்டியனும் அவனோட ஃப்ரெண்டோட டூரிஸ்ட் மாதிரி சுத்தி பார்க்கறதுக்காக அந்த கிரகத்துக்கு வந்ததா சொல்றான். அதே நேரத்துல அந்த மார்க்கெட் பிளேஸ்ல ரெண்டு பேரு அந்த சக்தி வாய்ந்த முத்து ஒண்ணு விற்கிறதுக்காக போறாங்க. அங்க கொலகலன்னு மாடு சைஸ்ல ஒரு ஏலியன் உட்காந்து கையில ஒரு டைமண்ட் வச்சு அது ஒரிஜினலா இல்லையான்னு செக் பண்ணிட்டு இருக்கு. இவங்களும் தான் கொண்டு வந்த முத்து எடுத்து வைக்க அந்த ஏலியன் எடுத்து செக் பண்ணி பாக்குறது தான் தெரியுது அது ஒரு ஃபேக்கான முத்து. என்னன்னு பார்த்தா விற்க வந்த ரெண்டு பேருமே ஒரு ஏஜென்ட்ஸா இருப்பாங்க. அங்க மத்த ஏலியன்ஸும் அசால்ட் அந்த ரெண்டு பேரையும் அடிச்சு இழுத்துட்டு போயிடுது. இன்விசிபிளா இருக்கக்கூடிய யாரோ அந்த மிருகத்து பக்கத்துல வந்து தலையில கண்ணை வைக்கிறாங்க. நம்ம கார்டியன் தான் ஒரு டெலிபோர்டேஷன் பாக்ஸ் யூஸ் பண்ணி தன்னோட கையை மட்டும் கண்ணோட அந்த இடத்துக்கு டெலிபோர்ட் பண்ணிருப்பான். ஆனா அவன் உண்மையா இருக்கிறது ஒரு பாலைவனத்துக்கு நடுவுல. அவனோட கழுத்துல இருக்கக்கூடிய டிவைஸ் மூலமா அவனால அதை கண்ட்ரோல் பண்ண முடியுது. அந்த டிரான்ஸ்போர்டேஷன் பீஸ்டையும் அந்த கொலகொல ஏலியன் தான் வச்சிருக்கும். நம்ம ஹீரோ வேற ஒரு பாக்ஸை டெலிபோர்ட் பண்ணி அந்த பாக்ஸ்க்குள்ள அந்த மிருகத்தை வைக்க சொல்றான். அந்த ஏலியனும் பயந்துகிட்டு அந்த மிருகத்தை அந்த பாக்ஸ்க்குள்ள வைக்குது. ஹீரோ கூட இருந்த பார்ட்னர் ஒரு பட்டன் அமுக்குன உடனே அந்த டிரான்ஸ்போர்டேஷன் பீஸ்டை வச்சிருந்த பாக்ஸ் அப்படியே மறைஞ்சு இவன் கையில வந்துடுது. ஆனா அவனோட கை அங்க தானே இருக்கு. அந்த கையை எடுத்துட்டு அவன் தப்பிக்க ட்ரை பண்றப்போ ஒரு ஏலியன் டாக் ஒன்னு அவனோட கையை கவி பிடிச்சிடுது. அதே நேரத்துல வேற ஒரு ஏஜென்ட் தன்னோட ரெண்டு கையும் ஒரு பாக்ஸ்க்குள்ள விட்டு சூப்பரா கன்னை யூஸ் பண்ணி அங்க இருந்து எல்லாருமே சுட்டு தள்ளி ஹீரோவோட கையை காப்பாத்த ட்ரை பண்றாங்க. இப்படி நடந்த விபத்துல அந்த பாக்ஸ் டேமேஜ் ஆகி ஹீரோவோட வலது கையை எடுக்க முடியாம அங்கேயே மாட்டிக்கும்.